வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை அப்படின்னு நம்ம பெரும்பாலும் சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கல, வேலும் மயிலெல்லாம் வீட்டில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உட்காந்து பயந்துன்னு உட்காந்துருக்கு. பசங்களோட எதிர்காலத்தை நோக்கியும் இல்லை மற்ற விஷயங்களை நோக்கியும் ரொம்ப அதிகமான பயத்தோடு தான் இன்றைக்கி எல்லாருடைய வாழ்க்கையும் போய் கொண்டு இருக்கிறது. அதாவது என்னன்னாக்கா, நீங்கள் முருகனை வழிபாடு செய்வதன் மூலயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வரக்கூடிய அனைத்து விதமான நோய் பற்றிய பயமாக இருந்தாலும் சரி, மாந்திரிக பயமாக இருந்தாலும் சரி, செய்வினை கோளாறு பயம், எதிர்காலத்தை பற்ற பயத்தை போக்கக்கூடிய ஒரே ஆற்றல் முருகன் உடைய வழி முருகனுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் முருக வழிபாடை ரொம்ப சிறப்பாக செய்கிறீங்களோ அவங்க வாழ்க்கையில் எப்பொழுதும் பயம் என்பது இருக்காது. பயம் என்பதுக்கு பதிலாக பயமே வெற்றியாக மாறிவிடும். நீங்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பயந்தீங்களோ அந்த விஷயம் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் வெற்றியாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் முருகனுக்கு மட்டும்தான் இருக்கு. அனைத்து பயத்துக்கும் ஒரே தீர்வு முருக வழிபாடு மட்டும்தான். ஸோ உங்கள் முருகனை நல்லா பிடிச்சிக்குங்க. அதுவும் குறிப்பாக என்னன்னாக்கா, செவ்வாய்க்கிழமையில் மயில் மேல் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்வதன் வழியாக இந்த விஷயத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக்க முடியும். உங்கள் பயத்தையே வெற்றியாக்கி கொள்ள முடியும். செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது போன்ற நிறைய சூட்சமமான நிறைய டீட்டெயில் வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.